வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். பக்தர்களை எப்பொழுதுமே தன் மனதில் நிலைத்து வைத்திருக்கும் முருகப்பெருமானுக்கு உரிய அந்த தைப்பூச திருநாள் என்னைக்கு வருது அப்படிங்கிறதையும், 48 நாட்கள் விரதம் இருப்போனா கேட்டது கிடைக்கும், நம்ம நினைத்தது நிறைவேறும் அப்படிங்கிறத பற்றும், அந்த விரத நாள் ஆரம்பமாகும் நாள் எது, முடியும் நாள் எது அப்படிங்கிறத பல்வேறு கேள்விகளுக்கான பதிவாக தான் இந்த பதிவு இருக்க போகுது. வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். முருகப்பெருமானுக்கு அற்புதமான விரத நாட்களில் ஒன்று தான் இந்த தைப்பூச விரதம். முருகப்பெருமான் அன்னையிடம் வேல் வாங்கி திருக்கையில் வேல் ஏந்திய நாள் இந்த தைப்பூச திருநாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தைப்பூசம் முருகப்பெருமானுக்கு ரொம்பவே ஒரு உகந்த நாளாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, சிவபெருமானுக்கும் குரு பகவானுக்கும் கூட இந்த நாள் ரொம்பவே சிறப்புடைய நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடி வரும் ஒரு அற்புதமான தினம்தான் தைப்பூச தினம் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். தைப்பூச தினத்தில்தான் இந்த அகிலம் தோன்றியதாக ஒரு ஐதீகமும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த தைப்பூச தினத்தின் சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் 48 நாட்கள் விரதம் இருப்பதற்கான முறை என்ன, விரதம் ஆரம்பமாகும் நாள் என்னைக்கு, விரதம் முடியும் நாள் என்னைக்கு, தைப்பூச திருநாள் என்னைக்கு வருது, எப்படி விரதம் இருக்கலாம், இப்படி பல தகவல்களை ஒன்று ஒன்றா நம்ம பார்க்க போகிறோம். பதிவை எங்கேயுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எல்லா தகவல்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று தைப்பூச நன்னாளை முருகப்பெருமானின் ஆசிர்வாதத்தோடு சிறப்பாக நம்ம கொண்டாடலாம். முதல்ல தைப்பூசத்தின் சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட போரில் தேவர்களால் அசுரர்களை வெற்றி பெற முடியவில்லை அப்படிங்கிறது உண்மை. இதையடுத்து அடிக்கடி தொல்லை கொடுத்து வரும் அசுரர்களை வெல்வதற்காகவே என்ன செய்வதுன்னு தெரியாம தவித்த தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அசுரர்களுடன் போரிட தலைமை தாங்கி செல்லக்கூடிய சக்தி வாய்ந்த தலைவன் தேவை அப்படின்னு ஈசனிடம் வேண்டினாங்களாம். கருணை கடலான எம்பெருமான் சிவபெருமான் தன் தனிப்பட்ட சக்தியிலிருந்து நெற்றி கண்ணிலிருந்து உருவானவர்தான் கந்த பெருமான்.
எம்பெருமான் முருகப்பெருமான் நெற்றி கண்ணிலிருந்து வெளிப்பட்ட 6 தீப்பொறிகள் 6 அழகிய குழந்தைகளாக மாறினது அப்படின்னும், அந்த குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் வளர்த்தாங்க அப்படின்னும், அதற்கு பிறகு 6 முகமாக உருவெடுத்தார் அப்படின்னும், ஆண்டி கோலத்தில் பழனி மலை மீது நின்றிருக்கும் முருகனுக்கு அன்னை பராசக்தி ஞான வேல் வழங்கியது இந்த தைப்பூச திருநாள் தான் அப்படின்றது புராணங்களில் கதை சொல்லப்பட்டிருக்கு. இதன் காரணமாகத்தான் மற்ற முருகனின் 6 படை வீடுகளை காட்டிலும் பழனியில் தைப்பூச விழா ரொம்பவே கோலாகலமாக கொண்டாடப்படுது அப்படின்னும், இங்கு 10 நாட்கள் விழாவாகவே இந்த தைப்பூசம் நடைபெறும் அப்படின்னும், பழனி மலை அடிவாரத்தில் உள்ள பெரிய நாயகி அம்மன் கோவிலிலேயே கொடியேற்றப்பட்டு இந்த விழா நடத்தப்படுகிறது அப்படிங்கிறதும் இந்த தைப்பூச திருநாளுக்கு கூடுதல் சிறப்பு. அப்படி அன்னை பார்வதி தேவி கொடுத்த ஞான வேலை கொண்டு திருச்செந்தூர் தலத்தில் அசுரர்களை வதம் செய்து முருகப்பெருமான் தேவர்களை காத்து அருளியதாக புராண கதை சொல்லப்பட்டிருக்கு. தைப்பூச நாளில் எப்படி விரதம் இருக்கணும், விரதம் இருப்பதற்கான முறைகள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். இந்த தைப்பூச நன்னாள், அதாவது தை மாதத்தில் பூச நட்சத்திரம் பௌர்ணமி திதி சேர்ந்து வரும் இந்த நாளை தான் தைப்பூசம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நாள் பிப்ரவரி 11ஆம் தேதி வருது. தைப்பூசத்திற்கு 48 நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் விரதம் இருந்து வழிபடணும் அப்படிங்கிறது இந்த விரதத்திற்கான கூடுதல் சிறப்பு. அப்படி 48 நாட்கள் விரதம் இருந்து வழிபட முடியாதவர்கள் தைப்பூச தினத்தன்று மட்டும் விரதம் இருந்து வழிபடுவாங்க. பொதுவாகவே முருகனுக்கு விரதம் இருப்பவர்கள் 2 முறையில் விரதம் இருப்பாங்க. ஒன்று மாலை அணிந்து விரதம் இருப்பாங்க, இன்னொன்று காப்பு கட்டி விரதம் இருப்பாங்க. இவற்றில் ஐப்பசி மாதம் வரும் கந்த சஷ்டி விழாவில், அதாவது 7 நாட்கள் விரதம் இருக்கும் அந்த விழாவில் காப்பு கட்டி விரதம் இருப்பது அந்த விழாவிற்கான சிறப்பு. தைப்பூசம், பங்குனி உத்திரம் இந்த மாதிரி விழாவுக்கு மாலை அணிந்து விரதம் இருப்பாங்க அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. தைப்பூசத்திற்கு மாலை அணிந்து 48 நாட்கள் விரதம் இருந்து பாத யாத்திரையாக பழனிக்கு சென்று முருகப்பெருமானை வழிபடுவது இந்த தைப்பூச விழாவிற்கு ஒரு கூடுதல் சிறப்பு. அப்படி 48 நாட்கள் விரதம் இருக்க நினைக்கும் நபர்கள் யாராக இருந்தாலும் எந்த நாளில் இந்த விரதத்தை துவங்க வேண்டும், எந்த நாளில் இந்த விரதத்தை முடிக்க வேண்டும், என்னைக்கு பழனி மலைக்கு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். தைப்பூசம் அப்படின்னு பார்த்தோன்னா 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருவது ரொம்பவே கூடுதல் சிறப்பான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. முருகப்பெருமானுக்கு உகந்த அந்த செவ்வாய்க்கிழமையில் வருவது இன்னமுமே சிறப்பு. விரதம் இருக்கும் பக்தர்கள் டிசம்பர் 25ஆம் தேதி அன்னைக்கு புதன்கிழமை அன்றிலிருந்து விரதம் இருக்க துவங்கலாம் அப்படின்னும், பிப்ரவரி 10ஆம் தேதி அன்று நிறைவு செய்து விடலாம் அப்படின்னும், பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூச திருநாள் அப்படிங்கிறதுனால 48 நாட்கள் விரதம் இருப்பவர்கள் குறிப்பாக டிசம்பர் 25ஆம் தேதி புதன்கிழமை அன்றிலிருந்தே இந்த விரதத்தை இருக்க துவங்கலாம். தொடர்ந்து 48 நாட்கள் இருக்கலாம். பிப்ரவரி 10ஆம் தேதி அன்னைக்கு இந்த விரதத்தை நிறைவு செய்யலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தைப்பூசம் 48 நாட்கள் விரதம் இருக்கும் முறை என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். தைப்பூசம் 48 நாட்கள் விரதம் இருப்பவங்க காலை மாலை இரு வேளையும் குளித்துவிட்டு முருகப்பெருமான் பூஜை செய்து வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த 48 நாட்களும் சைவ உணவுகளை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னும், 2 வேளை உணவு உண்டு கொள்ளலாம், ஒரு வேளை உணவு உட்கொண்டு விரதமும் இருக்கலாம். அவரவர்களின் உடல் நிலைக்கு ஏற்ப இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறது சிறப்பு. மனதில் முருகப்பெருமானை நினைத்து கொண்டு நம்மளால் எதை செய்ய முடியுமோ அதை முழு மனதோடு செய்தாலே முருகனின் ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கும். விரதம் இருக்கும் இந்த 48 நாட்களும் தினமுமே முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபடுவது சிறப்பு. அப்படி போக முடியலைன்னா வீட்டில் இருக்கும் முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபடலாம். காலை மாலை இரு வேளையும் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், முருகனுடைய மந்திரங்களை உச்சரிப்பது சிறப்பு. ஓம் சரவண மந்திர் பவ அப்படிங்கிற மந்திரத்தை நேரம் இருக்கும் பொழுதெல்லாம் உச்சரித்துக்கிட்டே இருக்கலாம். ஓம் சரவண பவ. மனதில் எந்த ஒரு கெட்ட எண்ணங்களும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் காலை மாலை இரு வேளையும் குளித்துவிட்டு முருகனுக்கு நெய்வேத்தியம் படைத்து அதன் பிறகு அதை சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தைப்பூச நாளில் காலையில் எழுந்து குளித்துவிட்டு நெற்றியில் திருநீறு அணிந்து கந்தசஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் விபூதி, திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ், கந்த கலிவெண்பா இந்த மாதிரி பதிகங்களை உச்சரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தைப்பூச விரதத்தை 48 நாட்களும் ஆண்களாக இருந்தால் தொடர்ந்து இருந்துக்கலாம். அதுவே பெண்களாக இருக்கும் பட்சத்தில் மாத விலக்கு ஆகும் சமயம் அந்த ஒரு 5 நாட்களை விலக்கிவிட்டு மீண்டும் அதிலிருந்து தொடர்ந்து கொள்ளலாம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இறைவனை நினைத்து விரதம் இருக்கும் பொழுது மனதார நம்பிக்கையோடு இது செய்தால் தவறாகிவிடுமோ, முருகன் தண்டித்து விடுவாரோ அப்படிங்கிற குறையெல்லாம் மனதில் இல்லாமல், எந்த ஒரு கேள்வியும் இல்லாமல் நம்ம செய்கிற அன்றாட வேலைகளை செய்து கொண்டு முருகனின் ஆசிர்வாதத்தோடு இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். அன்றாட வேலைகளை செய்யலாம். சில குறிப்பிட்ட வேலைகளை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த 48 நாட்களும் அசைவம் சாப்பிடுவதை விட்டுவிடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மனதை ஒருமுகமாக வைத்துக்கொள்வதற்கு இந்த ஒரு விஷயம் கடைபிடிக்கப்படுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, இந்த 48 நாட்கள் முழுவதுமே ஒரு வேளை தான் சாப்பிடணுமா, 3 வேளை தான் சாப்பிடணுமா, 2 வேளை சாப்பிட்டா போதுமா, உடல் நலம் எனக்கு சரியில்லையே அப்படின்னு பல கேள்விகள் வரும். உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு தோணுதோ, அதாவது உடல் நலை சீராக இருப்பவர்கள் விரதம் ஒரு வேளை விரதம் இருந்து முருகனுக்கு இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். அப்படி இல்லாதவங்க ஒரு வேளை பால் பழம் மட்டும் சாப்பிட்டு இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். 3 வேளையும் உணவை உட்கொள்ளலாம். உடல்நிலை சரியில்லாதவர்கள், நான் மாத்திரை சாப்பிடுவேன், என்னால் உணவை எடுத்துக்கொள்ளாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக உணவை எடுத்துக்கொள்ளலாம். முருகப்பெருமானை நினைத்து ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை நாள் முழுவதும் அப்பன் ஈசனை மனதார நினைத்து விரதத்தை மேற்கொள்வது தான் கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தையும் செய்து வர நாம் நினைத்த காரியம் நிச்சயமாக நிறைவேற்றி அருளுவார் எம்பெருமான் முருகப்பெருமான் அப்படிங்கிறது உண்மை. இப்படி 48 நாட்கள் என்னைக்கு ஆரம்பிக்கணும் என்னைக்கு முடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அந்த 48 நாட்களும் விரதம் இருந்து தைப்பூச திருநாள் அன்னைக்கு முருகப்பெருமானை பழனி கோவிலில் போய் தரிசனம் செய்வது ரொம்பவே சிறப்பு. அப்படி 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் தைப்பூசத்தன்னைக்கு காலையில் எழுந்து குளிக்க வேண்டும். அதன் பிறகு பூஜை அறையில் உள்ள முருகப்பெருமான் படத்தை சுத்தம் செய்து பொட்டு வைத்து பூ மாலை வைக்க வேண்டும் அப்படின்னும், தைப்பூசம் அன்றைய நாள் முழுவதுமே சாப்பிடாமல் இந்த விரதத்தை எடுக்கலாம். சில பேர் பால் பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்டு விரதம் எடுப்பார்கள். அதன் பிறகு முருகப்பெருமானுக்கு வெற்றிலை, பாக்கு, தேங்காய், பழம் இது எல்லாத்தையுமே படைக்க வேண்டும். அவருக்கு பிடித்தமான நைவேத்தியம் எதுவாக இருந்தாலும் தினை மாவு, வெல்லம், சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் இப்படி எது வேணாலும் நமக்கு எது தோதுவாக இருக்கோ அதை நைவேத்தியமாக வைத்து படைக்கலாம். அன்றைய நாள் முழுவதுமே தேவையற்ற வார்த்தைகள் பேசுவதோ, கோபமாக பேசுவதோ, வீண் விவாதங்கள் செய்வதோ இந்த விஷயத்தை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த 48 நாட்களும் ஷட்கோண கோலம் வீட்டில் வரைந்து தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. நெய் தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. அதுவும் தைப்பூச திருநாள் அன்னைக்கு இந்த ஷட்கோண வடிவிலான கோலம் போட்டு அதில் நெய் தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. முருகப்பெருமானுக்கு பூஜை செய்யும் பொழுது அவருக்கு உகந்த பாடல்கள் சொல்லி வழிபடலாம். பூஜை செய்தாலும் சரி, கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபடுவது கூடுதல் சிறப்பு அப்படின்னும், முருகப்பெருமானுக்குரிய தைப்பூசத்தன்று விரதம் இருந்தோன்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்னும், வீட்டில் வறுமை இருந்ததுன்னா அவை நீங்கி செல்வ வளம் பெருகும் அப்படின்னும், தீய சக்திகள் நம்மை நெருங்கவே நெருங்காது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளன்று, அதாவது தைப்பூச நன்னாளன்று எதை நினைத்து முருகப்பெருமானிடம் நம்ம வேண்டுதல் வைத்தாலும் அந்த வரம் நிச்சயமாக கிடைக்கும். முருகப்பெருமானின் அருள் முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த தைப்பூசத்திற்கான 48 நாட்கள் விரதத்தை நாமும் கடைப்பிடித்து முருகனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமான வாழ்வை சுகமாகவும் சந்தோஷத்தோடும் சகல ஐஸ்வர்யத்தோடும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.